السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் 1439 ரபியுல் அவ்வல் மாதம் 27ஆம் திகதி புனித மஸ்ஜிது நபவியிலே இமாம் ஹுசைன் இப்னு அப்துல் அசீஸ் ஆலு ஷேக் அவர்கள் பலஸ்தீன் ஒரு இஸ்லாமிய பிரச்சினை அல்லது இஸ்லாமிய விடயம் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை விசுவாசிகளே, நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். நீங்கள் முறையாக அல்லாஹ்வை அஞ்சுவதன் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு தீர்க்கமான முடிவுகளை தருவதோடு உங்களது பாவங்களையும் மன்னித்து அல்லாஹு தாலா குற்ற பரிகாரமாக ஆக்குவான் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, உலகத்திலே வாழக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிமுடைய உள்ளத்திலும் இந்த பலஸ்தீன் பிரச்சினை என்பது, பலஸ்தீன் விவகாரம் என்பது ஒரு முக்கியமான விடயமாக இருக்கின்றது. காரணம், அங்கே மஸ்ஜிதுல் அக்ஸா அமையப்பட்டிருக்கின்றது. ஆரம்பத்தில் முஸ்லிம்கள் தொழுகைக்காக முன்னோக்கக்கூடிய இடமாக அந்த மஸ்ஜிதுல் அக்ஸா தான் இருந்திருக்கின்றது. அதே போன்று வணக்கம் என்ற போர்வையிலே பிரயாணம் செய்யக்கூடிய மூன்று பள்ளிகளில் ஒரு பள்ளியாக அதுவும் இருக்கின்றது. அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் விண்ணுலக யாத்திரையை மேற்கொள்ளுகின்ற போது மக்காவிலிருந்து, அதாவது மஸ்ஜிதுல் ஹராமிலிருந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு சென்று அங்கிருந்து தான் விண்ணுலக யாத்திரையை நபி அவர்கள் மேற்கொண்டார்கள். எனவே இந்த பலஸ்தீன விவகாரம் என்பது ஒவ்வொரு முஸ்லிமுடைய உள்ளத்திலும் ஒவ்வொரு முஸ்லிமுடைய சமுதாய சிந்தனையிலும் அது ஒருபோதும் மறைக்க முடியாத, மறக்க முடியாத ஒரு விடயமாக இருக்கின்றது. எனவே நாம் எத்துணை சவால்களை எதிர்கொண்டாலும் அந்த பலஸ்தீன் விடயத்திலே முஸ்லிம்களுடைய உள்ளத்திலே அதற்கென ஒரு தனி இடம் இருப்பதை நாம் கண்கூடாக காணலாம். ஏனென்று சொன்னால், இந்த குதுசுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் ஏன் கொடுக்க வேண்டும் என்றால், இது முஸ்லிம்களுடைய அடிப்படை அகீதாவுடன் சம்பந்தப்பட்ட ஒரு விடயமாக இருக்கின்றது. இது பல ஆயிரக்கணக்கான வருடங்களை கொண்ட வரலாற்று ஒரு விடயமாக இருக்கின்றது. எனவே இந்த விடயத்தை ஒருபோதும் முஸ்லிம்களுடைய உள்ளத்திலிருந்து அகற்றிவிட முடியாது. ஏனென்றால் இஸ்லாமிய சின்னங்களில் ஒரு சின்னமாக இந்த முஸ்லிம்களுடைய உள்ளத்திலே ஆழமாக பதியப்பட்ட ஒரு விடயமாக இந்த மஸ்ஜிதுல் அக்ஸா இருக்கின்றது. ஏன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே இதனை நினைவூட்டிக் கொண்டே இருக்கின்றான். எவ்வாறென்றால், சுப்ஹானல்லதி அஸ்ரா பிஅப்திஹி லைலம் மினல் மஸ்ஜிதில் ஹராம் மினல் மஸ்ஜிதில் ஹராம் இலல் மஸ்ஜிதில் அக்ஸா அல்லதி பாரக்னா ஹவுலஹு லினுரியஹு மின் ஆயாத்தினா இன்னஹு ஹுவஸ் ஸமீஉல் பஸீர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற போது தனது அடியானை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இரவு வேளையிலே மஸ்ஜிதுல் ஹராமிலிருந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு இரா பயணம் நடாத்தினான் என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே கூறிவிட்டு அந்த அக்ஸாவை பற்றி கூறுகின்ற போது அல்லதி பாரக்னா ஹவுலஹு, அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு சூழால் உள்ள பிரதேசத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல அருள்களை, பரக்கத்துக்களை, அபிவிருத்திகளை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். லினுரியஹு மின் ஆயாத்தினா, எங்களுடைய அத்தாட்சிகளை அவருக்கு காண்பிப்பதற்காக நாங்கள் வழிநடத்தினோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு சூழ உள்ள இடங்களை எடுத்துக்கொண்டால் கனி வகைகள், நதிகள், இன்னொரு பல அருள்களை நாம் காணலாம். இன்றும் கூட பல வகைகள் கனி வகைகள் இன்னும் நிரந்தரமாக அங்கே மக்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கக்கூடியதை நாம் கண்கூடாக பார்க்கலாம். எனவே இந்த மஸ்ஜிதுல் அக்ஸா என்பது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடத்திலே நன்மையை எதிர்பார்த்து அல்லாஹ்வுடைய அன்பை அண்மித்துக் கொள்வதற்காக பயணம் மேற்கொள்ளக்கூடிய மூன்று பள்ளிகளில் ஒரு பள்ளியாக இந்த மஸ்ஜிதுல் அக்ஸா அமைந்திருக்கின்றது. எனவே இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவை பற்றி ஏராளமான சிறப்புகளை நாம் ஹதீஸ்களிலே பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், ஒரு நாள் சமயம் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியிலே, நாங்கள் சஹாபா தோழர்களுடன் ஒரு இடத்திலே அமர்ந்து கொண்டிருக்கின்ற போது நபி அவர்களும் எங்களுடன் இருந்தார்கள். அந்த நேரத்திலே நபி அவர்களிடத்திலே நாங்கள் கேட்டோம், ஐயுஹுமா அஃதலு மஸ்ஜிது ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ் மஸ்ஜிது பைத்துல் மக்திஸ், அதாவது மஸ்ஜிதுல் நபவி சிறப்புக்குரியதா அல்லது மஸ்ஜிதுல் அக்ஸா சிறப்புக்குரியதா என்று சஹாபாக்கள் நபி அவர்களிடத்திலே கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், ஸலாத்துன் ஃபீ மஸ்ஜிதி ஹாதா அஃதலு மின் அர்பஇ ஸலவாத்தின் ஃபீ. மஸ்ஜிதுல் அக்ஸாவிலே தொழக்கூடிய தொழுகையை விட 4 தொழுகைகள் சிறப்புக்குரியதாக எனது மஸ்ஜிது நபவி இருக்கின்றது என்று சிறப்பித்து கூறியிருக்கின்றார்கள். எனவே எங்களுக்கு தெரியும், ஏனைய பள்ளிகளிலே தொழுவதை விட மஸ்ஜிது நபவியிலே தொழுவது 1000 தொழுகைகள் தொழுத நன்மை கிடைக்கும் என்பதாக நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே மஸ்ஜிதுல் அக்ஸாவில் தொழுவது மஸ்ஜிது நபவியிலே 4 தொழுகைகள் தொழுவதை விட சிறப்பு என்று சொன்னால், 1000ஐ நாம் 4ஆக பிரித்தால் மஸ்ஜிதுல் அக்ஸாவிலே தொழக்கூடிய ஒரு தொழுகைக்கு 250 நன்மைகள் கிடைக்கும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இவ்வாறாக ஏராளமான சிறப்புகளை நாம் மஸ்ஜிதுல் அக்ஸாவை பற்றி காணலாம். எனவே இந்த ஹதீஸ் நமக்கு எதனை வலியுறுத்துகின்றது என்றால், இது ஒரு முக்கியமான பள்ளியாக இருக்கின்றது இஸ்லாமிய வரலாற்றிலே, நபியுடைய வாழ்க்கையிலே. அதே போன்று இந்த யுக முடிவு நாள் வரும் வரை இந்த மஸ்ஜிதுல் அக்ஸா என்பது ஒரு முக்கியமான இடமாக இருக்கும். ஏனென்றால் நபிமார்கள், எத்தனையோ நபிமார்கள் பிறந்து வாழ்ந்த இடம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் விண்ணுலக யாத்திரையின் போது அங்கேதான் சென்று தொழுகையை நடாத்திவிட்டு விண்ணுலக யாத்திரையை மேற்கொண்டார்கள். எனவே இந்த பள்ளியுடைய முக்கியத்துவத்தை ஒவ்வொரு முஸ்லீம்களும் உணர்ந்து அதற்காக நாம் நம்மால் இயலுமான உதவிகளை செய்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், நான் புராக் வாகனத்திலே மக்காவிலிருந்து இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு வருகை தந்தேன். அந்த வாகனம் மிகவும் வெண்மையான ஒரு நீண்ட வாகனமாக அந்த புராக் வாகனம் இருந்தது. அந்த வாகனத்தை பற்றி கூறுகின்ற போது அந்த வாகனம், அந்த புராக் என்ற வாகனம் எந்த அளவுக்கு தூரம் அதனுடைய காலட்டை வைக்கும் என்றால், கண் பார்வையின் தூரம் எவ்வளவு இருக்கின்றதோ அந்த அளவுக்கு அதனுடைய கால் பாதத்தை வைக்கும் என்பதாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அதாவது ஒரு பாதத்தை ஒரு இடத்தில் வைத்தால் அடுத்த பாதம் கண்ணுக்கு எட்டக்கூடிய தூரத்திலே வைக்கும் என்பதாக அந்த புராக் வாகனத்தை பற்றி நபி அவர்கள் கூறுகின்றார்கள். இவ்வாறாக இந்த வாகனத்திலே நான் ஏற்றப்பட்டு பைத்துல் மக்திஸுக்கு பிரயாணத்தை மேற்கொண்டேன். அங்கே நபிமார்கள் எல்லாம் அவர்களுடைய வாகனங்களை கட்டக்கூடிய இடத்திலே எனது அந்த வாகனத்தையும் கட்டி மஸ்ஜிதுல் அக்ஸாவில் நுழைந்து 2 ரக்காத்துகள் தொழுதுவிட்டு வந்ததற்கு பின்னால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய கையிலே ஒரு கையிலே மதுபானத்தையும் இன்னும் ஒரு பானத்திலே பாலையும் எடுத்து வந்தார்கள். நான் பாலை தெரிவு செய்தேன். அதற்கு பின்னால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள், ஒரு மனிதன் இயற்கையிலே தெரிவு செய்யக்கூடிய விடயத்தை நீ தெரிவு செய்து விட்டாய் என்று கூறி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விண்ணுலக யாத்திரைக்கு அழைத்து சென்றார்கள் என்பதை முஸ்லிமிலே பதியப்பட்ட இந்த ஹதீஸிலே நாம் பார்க்கலாம். எனவே இதற்குரிய சிறப்புகள் ஏராளம் இருக்கின்றது. அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், பைத்துல் மக்திஸை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் புனர் நிர்மாணம் செய்து அதனுடைய கட்டிட பணிகள் முடிவுற்றதற்கு பின்னால் அல்லாஹ்விடத்திலே மூன்று பிரார்த்தனைகள் பிரார்த்தித்தார்கள். அதில் ஒன்றுதான், யா அல்லாஹ், எனக்கு நான் அதாவது ஒத்து போகக்கூடிய ஒரு ஆட்சியை எனக்கு தருவாயாக என்று கேட்டார்கள். இரண்டாவதாக, இதற்கு முன் யாருக்குமே கொடுக்காத ஒரு அரசாட்சியை தருவாயாக என்று கேட்டார்கள். மூன்றாவதாக கூறினார்கள், அதாவது இந்த பள்ளிக்கு வரக்கூடிய மனிதர்கள், அதாவது அல்லாஹுக்காக இந்த பள்ளியிலே தொழ வேண்டும் என்ற நீயத்துடன் மாத்திரம் வரக்கூடிய மக்களுக்கு அவர்கள் அன்று பிறந்த பாலகனை போன்று பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாக ஆக்குவாயாக என்று மூன்று பிரார்த்தனைகளை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்டார்கள். இதனை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும்போது கூறினார்கள், முதலாவது கேட்ட இரண்டு விடயங்களும் நபி அவர்கள், அதாவது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டதை வரலாறு மூலமாக நாம் தெரிகின்றோம். ஆனால் மூன்றாவது விடயத்தை எடுத்துக்கொண்டால் அதுவும் அல்லாஹ் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று ஆதரவு வைக்கின்றேன் என்று நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே அவ்வளவு சிறப்புக்குரிய இடத்தை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் புனர் நிர்மாணம் செய்தார்கள், அதனை கட்டுமான பணியை முடித்தார்கள். மேலும் இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு ஏராளமான சிறப்புகள் இருப்பதை கருதித்தான் எத்தனையோ எழுத்தாளர்கள், எத்தனையோ பேச்சாளர்கள் இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய வரலாற்றை பற்றி, அதனுடைய சிறப்புகளை பற்றி, அதனுடைய முக்கியத்துவத்தை பற்றி ஏராளமான புத்தகங்கள் எழுதப்பட்டிருப்பதை நாம் பார்க்கலாம். உதாரணமாக பஹாவுத்தீன் இப்னு அசாக்கிர் என்பவர்கள், அதே போன்று அமீனுத்தீன் இப்னு ஹிபத்துல்லா, புர்ஹானுத்தீன், அதே போன்று ஷிஹாபுத்தீன், இவ்வாறு இமாம் சுயூத்தி, ஏராளமான அறிஞர்கள் இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவை பற்றி நூலுருவிலே அவர்கள் எழுதியிருப்பதை நாம் பார்க்கலாம். எனவே இந்த மஸ்ஜிதுல் அக்ஸா அமையப்பட்டிருக்கக்கூடிய இடம் முஸ்லிம்கள் அனைவருக்கும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த இடமாக இருக்கின்றது. நாம் எங்கு இருந்தாலும், உலகத்திலே எந்த மூலை முடுக்கில் நாம் வாழ்ந்தாலும் இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு ஏதாவது ஒரு தீங்கு நடக்கும் என்றால், அல்லாஹ்வுடைய மாளிகைக்கு அங்கே ஒரு கபலீகரம் நடக்கும் என்றால், அதனை தடுப்பதற்காக, அதனை பாதுகாப்பதற்காக எல்லா முஸ்லிம்களும் அவர்கள் முயற்சி செய்ய வேண்டும் என்பதை இந்த வரலாறு நமக்கு வலியுறுத்தி கொண்டே இருக்கின்றது. ஏனென்று சொன்னால், அவர்கள் எத்தனை பெரிய சூழ்ச்சிகள் செய்தாலும் ஒருபோதும் முஸ்லிம்களுடைய உள்ளத்திலிருந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவை முழுமையாக அகற்றிவிட்டாலும் கூட அதனுடைய அன்பை, அதனுடைய பாசத்தை, அதனுடைய கௌரவத்தை முஸ்லிம்களுடைய உள்ளத்திலிருந்து ஒருபோதும் அகற்றிவிட முடியாது என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இஸ்லாமிய சின்னங்களுக்கு, அல்லாஹ்வுடைய மாளிகைகளுக்கு இது போன்ற துக்ககரமான கவலையான நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்ற போது ஈமானிலே குறையுள்ள முஸ்லிம்கள் கூட இதனை கேள்விப்பட்டு அவர்கள் இஸ்லாத்தின் பக்கம் மீளக்கூடிய, அவர்களுடைய ஈமானை உறுதிப்படுத்தக்கூடிய விடயங்களிலே அவர்களை உறுதிப்படுத்தக்கூடியதாகத்தான் இருக்குமே அல்லாமல் இஸ்லாமிய சின்னங்களை அழிப்பது அல்லது அதற்கு துரோகம் செய்வது முஸ்லிம்களுடைய உள்ளத்தை விட்டும் ஒருபோதும் அதனுடைய அன்பை, பாசத்தை, கௌரவத்தை அகற்றிவிட முடியாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே உலக சட்டங்கள் எல்லாம், சர்வதேச சட்டங்கள் எல்லாம் இது இஸ்லாமிய நாட்டுக்கான தலைநகரம், பலஸ்தீன் என்பது முஸ்லிம்களுக்கு சொந்தமானது என்றெல்லாம் ஏடுகளில் எழுதி வைத்திருக்கின்றார்கள். ஆனால் இவைகளையெல்லாம் அத்துமீறித்தான் இது எங்களுடைய தலைநகரம் அல்லது எங்களுக்கு சொந்தமானது என்று தான் தோன்றித்தனமாக அவர்கள் அறிவிப்பு கொடுத்திருக்கின்றார்கள். ஆனால் ஒருபோதும் முஸ்லிம்களுடைய உள்ளத்திலிருந்து இதனுடைய கௌரவத்தை அகற்றிவிட முடியாது என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இன்று நாம் பார்க்கின்றோம் எத்தனையோ சட்டங்களை எல்லாம் எழுதிவிட்டு சர்வ சாதாரணமாக சர்வதேச ரீதியாக அவைகளை கண்மூடித்தனமாக செல்லாத சட்டங்களாக மாற்றிவிடுகின்றார்கள். அவர்களுக்கு தேவைப்பட்டால் அவைகளை உறுதியான சட்டமாக எடுத்து முஸ்லிம்களை அவர்களுடைய வலைக்குள் மாட்டி வைக்கின்றார்கள். எனவே இது போன்ற சூழ்ச்சிகளை எல்லாம் முறியடிப்பதற்காக முஸ்லிம்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை ஒவ்வொருவரும் சிந்திப்பதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். வெறுமனே பேச்சின் மூலமாக, ஆக்ரோஷமான உரைகள் மூலமாக அல்லது சமூகத்துக்கு மத்தியிலே பல வகையான கண்டன ஆர்ப்பாட்டங்கள் மூலமாக இவைகளை ஒருபோதும் நாம் அடைந்து கொள்ள முடியாது. ஏனென்று சொன்னால் முஸ்லிம்களை நாம் பார்க்கின்றோம், இது போன்ற துன்பகரமான நிலைகள் ஏற்பட்டால் பாதையிலே வெளிக்கிளம்பி அவர்கள் ஆர்ப்பாட்டங்கள் செய்வார்கள், கண்டனங்களை தெரிவிப்பார்கள், இன்னொரு பல விடயங்களில் ஈடுபடுகின்றார்கள். இது வரவேற்புக்குரிய விடயமாக இருந்தாலும் உண்மையாக மஸ்ஜிதுல் அக்ஸாவை மீட்பதற்கான வழிவகைகள் இது அமையாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் நாம் கண்டனங்களை தெரிவிக்க வேண்டும், அவர்களுக்கு எதிராக நாம் குரல் கொடுக்க வேண்டும். ஆனால் ஒருபோதும் இவைகள் மூலமாக நாம் மீட்டிக் கொள்ள முடியாது. ஏனென்று சொன்னால் உண்மையாக ஒவ்வொரு முஸ்லீமும் இஸ்லாத்தின் பக்கம், ஒவ்வொரு மனிதனும் அவனுடைய ஈமானை பரிசோதனை செய்து நான் எங்கே இருக்கின்றேன், இஸ்லாத்தில் நான் என்னுடைய நிலை எந்த பங்கை வகிக்கின்றது, என்னுடைய ஈமான் எந்த அளவுக்கு உறுதியாக இருக்கின்றது என்பதை பற்றி ஒவ்வொரு மனிதனும் சிந்தித்து இஸ்லாத்தின் பக்கம் தங்களது ஈமானை, இறை விசுவாசத்தை சுய பரிசோதனை செய்வதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இதற்கு முன்னால் அல்லாஹுடைய மார்க்கத்துக்கு யாரெல்லாம் உதவி செய்வார்களோ நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு அல்லாஹ் உதவி செய்வான். எனவே நாம் மார்க்கத்தை நாம் பின்பற்ற வேண்டும், மார்க்கத்தை நாம் படிக்க வேண்டும், மார்க்கம் வளர்வதற்காக உதவி செய்ய வேண்டும். எம்மாலான முயற்சிகளை எல்லாம் நாம் அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்காக செய்வோம் என்றால் நிச்சயமாக அல்லாஹ்வுடைய உதவி எதிரிகளுக்கு எதிராக முஸ்லிம்களுக்கு சார்பாக கிடைக்கும் என்பதில் எந்த அளவும் நாம் சந்தேகம் கொண்டுவிடக்கூடாது. அல்லாஹ் அல் குர்ஆனிலே கூறுகின்றான், இன் தன்சுருல்லாஹ யன்சுருக்கும், அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்கு நீங்கள் உதவி செய்தால் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான். வயுசப்பித் அக்தாமக்கும், உங்களது பாதங்களை அல்லாஹ் உறுதியாக நிலைநிறுத்துவான் என்று, தடைப்படுத்துவான் என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே கூறுகின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்கள், இதற்கு முன்னால் மஸ்ஜிதுல் அக்ஸா வேறு எதிரிகளுடைய கையிலே கிடைத்த போது உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் சஹாபாக்களும் எவ்வாறு அதனை வெற்றி கொண்டார்கள் என்ற வரலாறை நாம் மீட்டி பார்ப்போம் என்றால், அவர்கள் இஸ்லாமியர்களுக்கு மத்தியிலே, முஸ்லிம்களுக்கு மத்தியிலே இருக்கக்கூடிய நோய்களை, குரோதத்தன்மைகளை, வரட்டு கௌரவங்களை, கோளாறுகளை எல்லாம் ஒட்டுமொத்தமாக இல்லாமலாக்கி இஸ்லாத்தின் பக்கம் அவர்களை மீள வைத்து ஈமானிலே உறுதிப்படுத்தியதற்கு பின்னால் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கும் அவர்களுடன் இருந்த தோழர்களுக்கும் அல்லாஹ் மஸ்ஜிதுல் அக்ஸாவை வெற்றி கொள்ள கொடுத்தான் என்ற வரலாறை நாம் வரலாறுகளிலே பார்க்கலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே ஒவ்வொரு முஸ்லிமும் உணர்ந்து கொள்ள வேண்டும், நாம் நம்மை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். நான் முஸ்லிம் என்ற பெயரிலே பெயர் தாங்கியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், இஸ்லாத்துக்கு நான் என்ன செய்கின்றேன், இஸ்லாமிய பண்பாடு என்னிடத்திலே எத்தனை விகிதம் இருக்கின்றது என்பதை ஒவ்வொரு முஸ்லீமும் சுய பரிசோதனை செய்து தன்னை இஸ்லாத்தின் பக்கம், இஸ்லாமிய விழுமியங்களை பின்பற்றுவதின் பக்கம் நாம் ஒவ்வொருவரும் மீள்வோம் என்று சொன்னால் நிச்சயமாக வெற்றி என்பது வெகு தூரத்தில் இல்லை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், வலா தஹினு, நீங்கள் உங்களுடைய உற்சாகத்தை உங்களுடைய தைரியத்தை நீங்கள் இழந்து விட வேண்டாம். வலா தஹ்சனு, நீங்கள் கவலைப்பட வேண்டாம். வ அன்துமுல் அஅலௌன இன் குன்தும் முஃமினீன், நீங்கள் இறை விசுவாசிகளாக இருந்தால் நீங்கள் தான் உயர்ந்தவர்கள், நீங்கள் தான் வெற்றிக்குரியவர்கள் என்று அல்லாஹ் நமக்கு வாக்களிக்கின்றான். எனவே இது எதனை நமக்கு உணர்த்துகின்றது என்றால், நமது தைரியத்தை நாம் தாமாக இழந்து கொள்ள வேண்டிய எந்த தேவைப்பாடும் கிடையாது. அதே போன்று நாம் கவலைப்பட வேண்டிய தேவையும் கிடையாது. முஃமின்களாக இருப்போம் என்றால், உறுதியான விசுவாசத்துடன் இருப்போம் என்றால் வெற்றி நமக்குத்தான், நாம் தான் உயர்ந்தவர்கள் என்பதை அல்லாஹ் நமக்கு வாக்களித்திருக்கின்றான் என்ற இந்த திருக்குர்ஆன் வசனத்தை நினைத்து ஒவ்வொருவரும் இஸ்லாத்தின் பக்கம், ஈமானின் பக்கம் மீள்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். எனவே இந்த நேரத்திலே குறிப்பாக முஸ்லிம்கள் அனைவர்களுக்கும் மீளாய்வு செய்ய வேண்டிய ஒரு கட்டமாக இருக்கின்றது.
அதிலும் குறிப்பாக பலஸ்தீன் நாட்டிலே மஸ்ஜிதுல் அக்ஸாவை சூழ இருக்கின்ற அந்த நாட்டு மக்கள் மிகவும் நேரடியான சவால்களை எதிர்கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்திலே அவர்கள் அல்லாஹுக்காக ஒருவருக்கொருவர் தோழமை கொள்ள வேண்டும், இஸ்லாமிய சகோதரத்துவத்தை வளர்த்துக் கொள்ள வேண்டும். அவர்களுக்கு மத்தியிலே குழப்பங்கள், குளறுபடிகள், குரோதங்கள், கோபதாபங்கள் இருந்தால் அவைகளை சமாதானம் செய்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு மத்தியிலே இருக்கக்கூடிய தேவையற்ற கருத்து வேற்றுமைகளை இல்லாமல் ஆக்கிவிட வேண்டும். அதாவது எதிரிகள் என்ற வட்டத்திலே இருக்கக்கூடிய மக்கள் அவைகளை விட்டுவிட்டு சகோதரர்கள் என்ற சகோதர வாஞ்சியுடன் அவர்கள் ஒன்றுபட வேண்டும். அதே போன்று அவர்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கோபதாபங்கள், குரோதங்களை விட்டுவிட்டு அவர்கள் ஒன்றுபட வேண்டும். ஒருவருக்கொருவர் வேவு பார்த்து அவர்களுடைய குறைகளை பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய கேவலமான செயல்களில் ஈடுபடுவதை விட்டும் பாதுகாத்துக் கொள்வதோடு தங்களுக்கு மத்தியிலே தங்களுக்கென ஒரு குழு, தங்களுக்கென ஒரு கட்சி என்று ஒவ்வொரு குழுக்களாக பிரிந்திருக்கக்கூடிய மக்கள் குழுக்களுடைய ஆசா பாசங்களை விட்டுவிட்டு, குழுக்களுடைய விருப்பு வெறுப்புகளை எல்லாம் விட்டுவிட்டு ஒன்று பெறக்கூடிய ஒரு முக்கியமான நேரத்திலே அவர்கள் இருக்கின்றார்கள். எனவே இவர்கள் அனைவர்களுக்கு மத்தியிலே ஈமானிய உறவும் இஸ்லாமிய உறவும் தான் ஒரு அளவுகோலாக இருக்க வேண்டுமே அல்லாமல் வேறு எல்லா விதமான குழுக்கள், எல்லா விதமான கட்சிகள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு நாம் அனைவர்கள் முஸ்லிம்கள், எனவே மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்காக ஒன்றுபட வேண்டும் என்ற இந்த உயரிய இஸ்லாமிய உறவை அவர்களுக்கு மத்தியிலே வளர்த்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுகின்றான், நீங்கள் அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் கட்டுப்படுங்கள், நீங்கள் பிளங்கிக் கொள்ள வேண்டாம், நீங்கள் கருத்து வேற்றுமை பட்டுக்கொள்ள வேண்டாம். அவ்வாறு தேவையில்லாமல் கருத்து வேற்றுமை படுவீர்கள் என்றால் ஃபதஃப்ஷலு வதத்ஹப ரீஹுக்கும், உங்களுக்கு மத்தியிலே ஒரு தைரியத்தை இழந்து நீங்கள் பாழானவர்களாக மாறிவிடுவீர்கள். எனவே கருத்து வேற்றுமைகளை விட்டுவிடுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த திருக்குர்ஆன் வசனத்திலே கூறிவிட்டு கூறுகின்றான், இன்னல்லாஹ மஅஸ் சாபிரீன், நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையாளர்களுடன் இருக்கின்றான். எனவே அல்லாஹுக்காக பொறுமையை மேற்கொண்டு வரக்கூடிய நமக்கு மத்தியிலே இருக்கக்கூடிய கோபதாபங்களை, குரோதங்களை விட்டுவிட்டு இஸ்லாத்தின் பால், இஸ்லாமிய சகோதரத்துவத்தின் பால் ஒன்றுபட வேண்டிய நிலையிலே நாம் இருக்கின்றோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே எப்போது முஸ்லிம்கள் இஸ்லாத்தை முழுமையாக பின்பற்றி இஸ்லாமிய சட்டவாக்கங்களை சமூகத்துக்கு மத்தியிலே அமுல் நடத்தி அந்த இஸ்லாமிய விடயங்களை பகிரங்கமாக அமுல்படுத்தி ஒரு முஸ்லிம்களாக இஸ்லாத்தை பின்பற்றக்கூடியவர்களாக வாழ்வார்கள் என்று சொன்னால் இன்ஷா அல்லாஹ் சஹாபாக்கள் எவ்வாறு இஸ்லாத்தை பின்பற்றி உயர்ந்தவர்களாக கருதப்பட்டார்களோ அதே போன்ற ஒரு நிலைக்கு இந்த முஸ்லிம்களும் இஸ்லாத்தின் பக்கம் மீளுகின்ற போது இஸ்லாமிய சட்டத்தை அமுல்படுத்துவதிலே காலதாமதப்படுத்தாமல் அதனை முறையாக அமுல்படுத்துகின்ற போது அவர்களுக்கு மத்தியிலே ஒரு சுமூகமான ஒரு சாந்தமான ஆட்சியும் ஒரு சூழலும் வரும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அவ்வாறு இஸ்லாத்தை பின்பற்றுவோம் என்றால் அல்லாஹ் எதிரிகளை விட்டும் நம்மை பாதுகாப்பான், எதிரிகளுடைய துன்பத்தை விட்டும் நம்மளை தடுப்பான் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த இக்கட்டான பல சவால்களை எதிர்கொள்ளக்கூடிய காலத்திலே இருக்கக்கூடிய இஸ்லாமிய சமூகம் அவர்களுக்கு மத்தியிலே தடுக்கப்பட்ட மனோ இச்சைக்குட்பட்ட விடயங்களை எல்லாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே போன்று வழிகட்ட பல கொள்கைகளை கொண்டிருக்கக்கூடியவர்கள் அவைகளை விட்டு மீண்டு வந்துவிட வேண்டும். அதே போன்றுதான் மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டு விரும்பியவாறு ஒவ்வொருவரும் அவர்கள் விரும்பிய பாதையிலே செல்வார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹுடைய வெற்றியை பெற்றுக்கொள்ள முடியாது. எனவே இவைகளையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு இஸ்லாத்தின்பால் மீள்வதற்கு இஸ்லாமிய சமூகம் கடமை பாட்டுடையவர்களாக இருக்கின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த நேரத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறிய ஒரு திருக்குர்ஆன் வசனம், அதாவது வமா அஸாபக்கும் மின் முஸீபத்தின் ஃபபிமா கஸபத் ஐதீக்கும் வயஅஃபு அன் கஸீர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுகின்றான், அதாவது உங்களுக்கு ஏற்பட்ட ஒரு சோதனை, துன்பம், துயரம் நீங்கள் சம்பாதித்துக் கொண்டவைகள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். எனவே இவ்வாறான துன்பங்கள், சோதனைகள், அனர்த்தங்களுக்கு நாம் ஆளாக்கப்பட்டிருப்பது நமது பாவங்களின் காரணமாக, நாம் இஸ்லாத்துக்கு மாற்றமாக நடந்த செயல்களின் காரணமாக என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆனால் வயஅஃபு அன் கசீர், நாம் செய்த குற்றங்கள், தவறுகள், இஸ்லாத்துக்கு மாற்றமான எத்தனையோ விடயங்களை அல்லாஹ் அவனது பேருதவியால் அவன் மன்னித்து விடுகின்றான் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அதே போன்றுதான் கஸ்வத் உஹத், உஹத் யுத்தத்திலே நடைபெற்ற விடயத்தை பற்றி அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது, உஹத் யுத்தத்திலே சஹாபாக்கள் நபி அவர்களுடைய தலைமையில் யுத்தம் செய்கின்றார்கள். யுத்தத்திலே ஒரு பின்னடைவு ஏற்படுகின்றது. அந்த நேரத்திலே சஹாபாக்கள் கேட்கின்றார்கள், குல்தும் அன்னா ஹாதா, இந்த யுத்தத்திலே எவ்வாறு எங்களுக்கு தோல்வி வரலாம், எவ்வாறு பின்னடைவு வரலாம்? நபி அவர்களுடைய தலைமையிலே நாம் போராடுகின்றோம், எங்களுக்கு வெற்றி இருக்கின்றது என்று அல்லாஹ்வுடைய வாக்கு இருக்கின்றது, எவ்வாறு தோல்வி வரும் என்று அவர்கள் கேட்கின்றார்கள். அப்போது அவர்களுக்கு நபி அவர்களுக்கு அல்லாஹ் கட்டளையிடுகின்றான், குல், அந்த மக்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், ஹுவ மின் இந்தி அன்ஃபுசிக்கும், இது உங்களின் மூலமாக ஏற்பட்டது என்று அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படிப்பினை வழங்குகின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, உஹது யுத்தத்திலே 70 சஹாபாக்கள் கொலை செய்யப்பட்டார்கள். ஆனால் அதற்கு முன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பத்ர் யுத்தத்திலே அதனை போன்று 2 மடங்கு வெற்றியை சஹாபாக்களுக்கு கொடுத்தான். 70 பேர் கொலை செய்யப்பட்டார்கள், 70 காபிர்கள் அங்கே சிறை வாங்கப்பட்டார்கள். எனவே அங்கே 2 மடங்கு வெற்றியை கொடுத்த அல்லாஹ் இங்கே 70 சஹாபாக்கள் கொலை செய்யப்பட்டவுடன் சஹாபாக்கள் கேட்கின்றார்கள், நபி அவர்கள் கூறுகின்றார்கள், நீங்கள் சம்பாதித்துக் கொண்டவைகள் நபியுடைய கட்டளையை மீறியதன் காரணமாக அவர்களுக்கு ஏற்பட்ட பின்னடைவு என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அல் குர்ஆனின் மூலமாக நமக்கு தெளிவுறுத்துகின்றான். எனவே நாம் எப்போது நபியுடைய போதனையை, அல்லாஹ்வுடைய கட்டளையை நாம் பின்பற்றாமல் தூரமாகின்றோமோ அல்லாஹ்வுடைய சோதனை நம்மை அதிவேகமாக வரும் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே முஸ்லிம்கள் விழித்தெழ வேண்டிய காலம் வந்துவிட்டது. அவர்கள் தூக்கத்திலிருந்து எழும்ப வேண்டும். இஸ்லாத்துக்காக அவர்களால் இயலுமான முயற்சிகளை செய்ய வேண்டும். முதலாவது அவர்கள் இஸ்லாத்தை பின்பற்ற வேண்டிய கடமை பாட்டுடையவர்களாக இருக்கின்றார்கள். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய வரலாறை படிப்பதென்றால் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எவ்வாறு இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவை வெற்றி கொண்டார்கள் என்ற வரலாறை படிப்போம் என்றால் அதுவே நமக்கு போதும். நாம் எங்கே இருக்கின்றோம், நாம் எங்கே பயணிக்க வேண்டும், நம்மிடத்தில் என்ன குறைபாடுகள் இருக்கின்றன, என்னென்ன சீர்திருத்தங்கள் வேண்டும் என்பதை இந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய வரலாறு நமக்கு இன்ஷா அல்லாஹ் பாடமாக அமையும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் உலகத்திலே இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் ஒவ்வொரு நபர்களும், ஒவ்வொரு தலைவர்களும், ஒவ்வொரு நாட்டு பொறுப்பாளர்களும் இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய விடயத்திலே அவர்களால் முடியுமான இஸ்லாம் அனுமதித்த விடயங்களில் ஈடுபடுவதற்கு கடமைப்பாட்டுடையவர்களாக இருக்கின்றார்கள். ஏனென்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய இந்த மாளிகை, அல்லாஹ்வுடைய பள்ளிகளில் ஒரு பள்ளி மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய கவலைக்கிடமான நிலையில் இருக்கின்ற நாம் அதற்கு முடியுமான உதவிகளை செய்வதற்கு நாம் கடமைப்பாடுடையவர்களாக இருக்கின்றோம். அதே போன்றுதான் ஒவ்வொரு முஸ்லிம்களும் ஒவ்வொரு இஸ்லாமிய சமுதாயத்தினர்களும் இதனை எதிர்கொள்வதற்காக அவர்கள் மிகவும் புத்தி சாதுரியமாக அவர்களுடைய வார்த்தைகளை கையாள வேண்டும். அதே போன்று முஸ்லிம் குழுக்களுக்கு மத்தியிலே ஒரு சமரசமான உறவுகளை மேற்கொள்ள வேண்டும். அவர்களுக்கு மத்தியிலே கலந்துரையாடல்களை ஏற்படுத்த வேண்டும். அதே போன்று குழுக்களுக்கு மத்தியிலே தேவையற்ற கட்சிகள் போன்ற அந்த குல வரிகளை, கட்சி வரிகளை இல்லாமல் ஆக்க வேண்டும். இவைகளையெல்லாம் விட்டுவிட்டு இஸ்லாத்தின் பால் ஒன்றுபடக்கூடிய சமரச முயற்சிகளிலே ஈடுபட வேண்டும். பொறுப்பாளர்கள் அதற்கு கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றார்கள் என்று இமாம் அவர்கள் ஒரு உருக்கமான ஆலோசனையையும் உபதேசத்தையும் கூறிவிட்டு கூறினார்கள்.
இந்த சமூகம் என்பது, இந்த மார்க்கம் என்பது ஒரே மார்க்கம், ஒரே சமூகமாக இருக்கின்றது. இவர்களுக்கு மத்தியிலே குளறுபடிகள், கருத்து வேற்றுமைகள் வந்துவிடக்கூடாது என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறியிருக்கின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே நாம் இந்த பலஸ்தீன் விவகாரத்தை நோக்குகின்ற போது, அதனை பேசுகின்ற போது நடுநிலையாக, நீதமாக நமது வார்த்தை பிரயோகங்களை அமைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால், இந்த நாட்டை பொறுத்தவரையிலே பலஸ்தீன் விவகாரத்திலே அன்று தொட்டு இன்று வரை நீதியாக, நேர்மையாக ஒரு கௌரவமான முடிவுகளை எடுத்து வருவதை நாம் வரலாறுகள் மூலமாக நாம் காணலாம். எனவே இவைகளெல்லாம் மலங்கெடுக்கக்கூடிய விடயத்திலே தொலைத்தொடர்பு சாதனங்கள் ஊடாக சர்வ சாதாரணமாக பொறுப்பற்ற விடயத்திலே மீடியாக்கள் நடந்து கொள்வதை நாம் பார்க்கின்றோம். எனவே நீதியாக, நியாயமாக வார்த்தை பிரயோகங்களை அமைப்பதற்கு ஒவ்வொருவரும் முயற்சிக்க வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இந்த நாடு தொடர்ந்தும் பலஸ்தீன் விவகாரத்திலே மிகவும் கரிசனையாக எடுக்க வேண்டிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது என்று கூறிவிட்டு கூறினார்கள். இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு எதிரான பிரச்சாரங்களை மேற்கொள்வதற்காக, முஸ்லிம்களுக்கு மத்தியிலே பிளவுகளை ஏற்படுத்துவதற்காக, அவர்களுடைய ஒற்றுமை சீர்குலைப்பதற்காக பல வழிகளில் பல சூழ்ச்சிகள் நடைபெற்றுக் கொண்டே இருக்கும். எனவே அல்லாஹுவை பயந்து, அல்லாஹுவை முற்றுமுழுதாக பயந்து இது போன்ற சூழ்ச்சிகளிலே கேவலமான பிரச்சாரங்கள் மூலமாக முஸ்லிம்கள் மாட்டிக்கொண்டு விடாமல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு பயந்து இஸ்லாத்தின் பக்கம் மீண்டு இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு உதவி செய்யக்கூடிய மக்களாக நாம் வாழ வேண்டும். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, பலஸ்தீன் விவகாரம் பலஸ்தீன் நாட்டு மக்களுக்கு மட்டும் உரிய விடயம் அல்ல, உலக முஸ்லிம்கள் அனைவருக்கும் பொறுப்பான ஒரு விடயமாக இருக்கின்றது. எனவே இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய இந்த துக்ககரமான கவலகரமான நிகழ்விலிருந்து எதிர்கொண்டு இன்ஷா அல்லாஹ் அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவை வெற்றி கொண்டு அந்த பள்ளியிலே தொழக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தர வேண்டும். எனவே இஸ்லாத்தை பின்பற்றி இஸ்லாத்தின் பக்கம் மீண்டு உண்மையான முஸ்லிம்களாக வாழ்ந்து உண்மையான முஸ்லிம்களாக மரணிப்பதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.